வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற தம்பதியர் என்ன செய்யலாம்? அதற்கான ஒரு சிறிய பதிவு இது. இது கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை பற்றி உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இரண்டு மரங்களிடையே எவ்வளோ வித்தியாசங்கள் என்று பாருங்கள். இடது பக்கம் இருப்பது வேப்ப மரம், வலது பக்கம் இருப்பதும் வேப்ப மரம் தான். ஆனால் இதில் அதிகமான இடைவெளி விட்டு இருக்குது. இடது இருக்கிற வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய வேப்ப இலைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து அப்படியே கும்பலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இரண்டுமே வேப்ப மரம் தான். ஆனால் இந்த வேப்ப மரத்திற்கு என்ன பெயர்? வேப்ப மரம் தான். நீங்கள் தெரியும் உங்களுக்கு, வேப்ப இலைகள், வேப்பம் பூ, இதெல்லாம் நம்ம அடிக்கடி வீட்டுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதுவும் வேப்ப இலைதான். ஆனால் இந்த மரத்திற்கு பேர் மலை வேம்பு என்று பெயர். ஏனென்றால் இது மலைகள் நிறைந்த இடத்தில் காணப்படுகின்ற மரம் என்பதால் இந்த மரத்துக்கு மலை வேம்பு என்ற பெயர் இருக்கிறது. நீ நல்லா பாருங்கள், இலைகள் வேப்ப இலை மாதிரி இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை மாதிரி கூட பார்க்கறதுக்கு தோணும். இதுதான் மலை வேம்பு. இந்த மலை வேம்பு நகரத்தில் காண்பது மிகவும் அரிதான ஒன்று. எல்லாருக்கும் வேப்ப மரம் பார்க்கலாம், ஆனால் மலை வேம்பு பார்க்கறது நகர்ப்புறத்தில் மிக அரிதான விஷயம். இதனுடைய பூக்கள் கூட பிங்க் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரோஜா பூ நிறத்தில் தான் கொஞ்சம் இருக்கும். இது வேப்ப மரம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மலை வேம்பை வச்சு என்ன செய்வாங்க கிராமப்புறத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாத தம்பதியர் என்ன பண்ணுவாங்க, இந்த மலை வேம்பு ஒரு கைப்பிடி எடுத்து அரைச்சி காத்தால வெறும் வயிற்றுல பெண்கள் குடிப்பாங்க. ஏன்னா கர்ப்பப்பையில் ஏதாவது கோளாறுகளோ ஏதாவது பூச்சி இதை மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் அது இறந்து போயிடும். குழந்தை பாக்கியம் மிக விரைவில் கிடைக்கும் என்பது கிராமப்புறங்களில் இருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. இதுதான் மலைவேம்பு. பூக்களை பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது இல்லையா? இப்போ தான் இந்த மரத்தில் இந்த பூவே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் மலைவேம்பு. இந்த மலைவேம்பு எங்கே கிடைச்சாலும் கர்ப்பப்பையில் கோளாறுகள் இருக்கின்ற பெண்கள் இந்த குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மலைவேம்பு நீங்கள் மாதவிலக்கான மூன்றாவது நாளிலிருந்து ஒரு 3 நாட்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களது கர்ப்பப்பையில் இருக்கின்ற கோளாறுகள் காணாமல் போய் விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது கிராமப்புறத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. நீங்களும் இந்த மலை வேம்பை பார்த்தா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க.
இலைகளில் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், இது மலைவேம்பு. அதுக்கு பக்கத்துலேயே நான் வேப்ப இலையும் வச்சுருக்கேன். இதனுடைய இலைகள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், வேப்ப இலை. ஆனால் இரண்டுமே ரொம்ப கசப்பானது தான். மலை வேம்பு பார்த்தீங்களா எப்படி நெருக்க நெருக்கமாக இருக்குது இலைகள், ரொம்ப கசப்பானது தான் இந்த மலைவேம்பு. இந்த மலைவேம்பு எங்கே கிடைச்சாலும் கர்ப்பப்பையில் கோளாறுகள் நிறைந்த பெண்கள், முறையற்ற மாதவிலக்கு பிரச்சனை இருக்கின்றவர்கள் வாங்கி சாப்பிடுங்க. சென்னை போன்ற நகர்ப்புறத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு இந்த மலைவேம்பு என்பது கிடைக்காது. அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்? நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஆனால் பச்சையாக கிடைக்காது, காய வச்ச சருகாகத்தான் இந்த இலைகள் கிடைக்கும். இதை வாங்கி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். இது மலைவேம்பை எப்படி வேண்டுமானாலும் நம்ம சேர்த்துக்கலாம். முக்கியமாக அது உங்களுக்கு எப்படி கிடைக்கிறதோ அந்த மாதிரி நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கின்ற தம்பதியர், முக்கியமாக பெண்கள், தங்களுடைய கர்ப்பப்பை கோளாறுகளை போக்குவதற்காக இந்த மலைவேம்பை அதிகமாக உபயோகப்படுத்துங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.